Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அரசு துறையிலிருந்து சூப்பரான அலுவலக உதவியாளர் வேலை மற்றும் டிரைவர் வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த வேலைக்கான நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளவு, இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான கல்வி தகுதி என்ன, பிற தகுதி என்ன, இந்த தகவல் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ், அதாவது குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம், இது மாதிரி பல்வேறு அரசு நலத்திட்டங்கள், அது பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஓகே, இதுதான் இந்த வேலைக்கான அதிகாரப்பூர்வ அந்த விண்ணப்ப படிவம். இதை தான் நம்ம வந்து பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கணும். ஸோ இது வந்து இதில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரீசன்ட் ஃபோட்டோ, அதாவது சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், அதை ஒட்டிருங்க. Application for the post of driver. So இது வந்து டிரைவர் பதவிக்கான உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. ஸோ இதுக்கான பே ஸ்கேல் வந்து 19,500 முதல் 71,900 வரை, லெவல் 8 அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் இதற்கு மாத சம்பளம் வழங்கப்படும். ஸோ இதில் name of the applicant capital லெட்டரில் நீங்கள் வந்து தெளிவாக எழுதிருங்க. ஃபாதர் நேம், தந்தையுடைய பெயரை தெளிவாக எழுதிருங்க. உங்களுடைய பிறந்த தேதி தெளிவாக எழுதிருங்க. வயது 1/7/2024 அன்றைய தேதி பிரகாரம் வயது வந்து கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கணக்கு பண்ணி நீங்கள் வந்து வயதை வந்து குறிப்பிடணும். So category of applicant, minimum age should have completed, maximum age. So இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான குறைந்தபட்ச வயது என்ன, அதிகபட்ச வயது என்ன அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக எஸ்சிஏடபிள்யூ அவங்களுக்கு வந்து குறைந்தபட்சமாக 18 வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும், அதிகபட்சம் 37 வயது முடியாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிடபிள்யூடிஎம், ஸோ அவங்களுக்கு இதே தான். எம்பிசி அவங்களுக்கும் 18 வயசு மினிமம் வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும், 34 வயது அதிகபட்சம் வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ரிலீஜியன் கேட்டிருக்காங்க, மதம், நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர் அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. கம்யூனிட்டி கேட்டகரி, ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வர்றீங்க அப்படின்றத அதை வந்து நீங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருங்க. கம்யூனிட்டி நேம், உங்களுடைய அந்த கம்யூனிட்டி பேர் என்ன அப்படின்றத குறிப்பிட்டிருங்க. Employment registration if any, so வேலை வாய்ப்பில் அந்த எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது பற்றின தகவலை குறிப்பிட்டுருங்க. உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ், நிரந்தர முகவரியை தெளிவாக குறிப்பிடுங்க. அதேமாதிரி தற்காலிக முகவரி, இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த வீட்டு முகவரியை தெளிவாக குறிப்பிட்டுருங்க. ஓகே, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி, குறைந்தபட்ச கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி. ஸோ நீங்கள் டிரைவர் வேலைக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா மினிமம் வந்து 8th pass பண்ணிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் 10th pass பண்ணிருக்கீங்க, 12th pass பண்ணிருக்கீங்க, டிப்ளமோ படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ ஓகே, உங்களுடைய மார்க்கில் என்ன அப்படின்றத தெளிவாக குறிப்பிடுங்க. 8th வந்து இயர் ஆஃப் பாசிங், எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கு, ஸோ இதெல்லாம் வந்து தெளிவாக குறிப்பிட்டுருங்க. அதேமாதிரி 10th other qualification, வேறு ஏதாவது தகுதிகள் இருந்து அப்படின்னாலும் நீங்கள் வந்து தெளிவாக குறிப்பிட்டலாம். அதேமாதிரி டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், ஸோ உங்களுக்கு என்ன டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், அதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஓட்டுநர் உரிமம் வந்து கேட்டிருக்காங்க. இலகு மற்றும் கன ரக வாகனத்திற்கான ஓட்டுநர் உரிமம் பெற்றவரா? ஆம் எனில் ஓட்டுநர் விவரங்கள் குறிப்பிடவும். ஸோ உங்களுக்கு வந்து ஓட்டுநர் உரிமம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது பற்றின தகவலை வந்து தெளிவாக குறிப்பிட்டிருங்க. எல்எம்வியா, ஹெச்எம்வியா, ஓட்டுநர் உரிமத்தினுடைய எண், ஓட்டுநர் உரிமம் வழங்கிய வட்டார போக்குவரத்து அலுவலகம், வழங்கப்பட்ட நாள், காலாவதி ஆகும் நாள். ஸோ இது எல்லாத்தையும் தெளிவாக குறிப்பிடுங்க. 2 ஆண்டுகள் இலகு ரக வாகனத்தினை இயக்கிய முன் அனுபவம் பெற்றவரா? ஆம் எனில் விவரம் குறிப்பிடவும். ஸோ உங்களுக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின தகவல் என்ன அப்படின்றத தெளிவாக குறிப்பிடுங்க. சர்வீஸ் பீரியட், உங்களுக்கு வந்து பணிபுரிந்த காலம் எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்ற அந்த தகவலை குறிப்பிடுங்க. மொத்தமாக பணிபுரிந்த காலம். ஓகே, நேம் ஆஃப் ஆர்கனைசேஷன், எந்த நிறுவனத்தில் வேலை செஞ்சீங்க அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டுருங்க. ஓகே, இணைக்கப்பட்டுள்ள ஆவணங்களின் நகல் விவரம். ஓகே, ஸோ உங்களுடைய அந்த என்னென்ன நகல்களுடைய சான்றிதழுடைய நகல் இணைக்கணும் அப்படின்ற அந்த தகவல் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக கல்வி சான்றிதழ் அதை இணைக்கணும். பிறந்த தேதி குறிப்பிட்ட கல்வி சான்றிதழ், அரசு சார்ந்த அமைப்பு வழங்கிய பிறப்பு சான்றிதழ். ஸோ உங்களுடைய அந்த பிறந்த தேதி குறிப்பிடப்பட்ட நீங்கள் உங்களுடைய கல்வி சான்றிதழ் மற்றும் அரசு சார்ந்த அமைப்பு வழங்கிய பிறப்பு சான்றிதழ். ஸோ உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் இருந்தனாலும் நீங்கள் இதை இணைச்சிடலாம். அதேமாதிரி உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் இணைச்சிருங்க. ஓட்டுநர் உரிமம் இலகு மற்றும் கன ரக வாகனத்திற்குரியது. ஸோ உங்களுடைய லைசன்ஸ் பற்றின அந்த ஜெராக்ஸு, அதுக்குண்டான ஆவணங்கள் நகல் வந்து இணைச்சிருங்க. பணி முன் அனுபவ சான்றிதழ் அரசு துறை மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் ஒப்பந்த அடிப்படையில் 2 ஆண்டுகள். ஸோ உங்களுக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அரசு துறை அல்லது பொதுத்துறையில் இருந்தது அப்படின்னா 2 ஆண்டுகள் பணிபுரிந்ததற்கான அந்த சர்டிஃபிகேட், ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து இணைச்சிருங்க. இருப்பிடச் சான்றிதழ், உங்களுடைய முகவரிக்கான ஒரு ப்ரூஃப் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஆதார் அட்டை அதனுடைய நகல் வந்து அட்டாச் பண்ணணும். வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட அட்டை. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான அந்த சான்றிதழ் நகலை வந்து அட்டாச் பண்ணிடுங்க. தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ் PSTM. So இந்த சான்றிதழ்களையும் நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே வந்து ஒரு டிக்ளரேஷன் குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பிட்டிருக்கும் தகவல் அனைத்தும் உண்மையானவை என்றும் பிற்காலத்தில் தவறான தகவல் என்று தெரிய வந்தால் நிர்வாகத்தின் நடவடிக்கைகளுக்கு கட்டுப்படுகிறேன் என்றும் உறுதியளிக்கிறேன். ஸோ அது கீழே வந்துட்டு டேட், அதாவது என்ன தேதியில் எந்த இடத்துல நீங்கள் வந்து கையெழுத்து போடுறீங்க அப்படின்றத குறிப்பிட்டு விண்ணப்பதாரருடைய கையொப்பத்தை தெளிவாக குறிப்பிட்டுருங்க. ஸோ இதிலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கான விண்ணப்பமும் கொடுத்துருக்காங்க. இந்த அலுவலக உதவியாளர் இந்த பதவிக்கு வந்து 17,700 முதல் 58,100 வரை லெவல் 1 அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் உங்களுக்கு மாத சம்பளம் வழங்கப்படும். ஸோ இந்த இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சமீபத்திய ஃபோட்டோ அது வந்து நீங்கள் ஒட்டிருங்க. நேம் ஆஃப் அப்ளிகண்ட்டு கேபிட்டல் லெட்டர்ஸில் குறிப்பிட்டுருங்க. Father name, date of birth. So okay, சேமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே சேமாக தான் இருக்குது. ஸோ இதில் வந்து கம்யூனிட்டி வந்து OC, BC, BCM, MBC, SC, SCA, ST. So இந்த கம்யூனிட்டிலாம் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சாதி இனம், நீங்கள் வந்து என்ன கம்யூனிட்டியில் வரீங்க அப்படின்றத தெளிவாக குறிப்பிடுங்க. உங்களுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கு வந்து அதிகபட்சமாக 37 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்பிசி, டிசி, பிசி, பிசிஎம் அவங்க வந்து 34 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அதர் அப்ளிகன்ட்ஸ், ஸோ இந்த மேற்குறிப்பிட்ட அந்த பிரிவை சாராத மற்ற விண்ணப்பதாரர்கள் 32 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ குறைந்தபட்சமாக 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அடுத்து வந்து கம்யூனிட்டி நேம், என்ன கம்யூனிட்டி அப்படின்றது தெளிவாக குறிப்பிட்டுருங்க. முன்னுரிமை இனம், கொரோனாவில் தாய் தந்தை இழந்தவர், தமிழ் வழி கல்வி முதல் பட்டதாரி. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது முன்னுரிமை இருக்குது அப்படின்னா அது பற்றின தகவலை வந்து தெளிவாக குறிப்பிட்டுருங்க. வேலைவாய்ப்பு பதிவு எண் இருந்தால் குறிப்பிடவும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது பற்றின தகவல். பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, தற்காலிக முகவரி, ஸோ இது ரெண்டையும் குறிப்பிட்டுருங்க. ஸோ கல்வி தகுதி, அதுக்குண்டான அந்த year of passing, percentage of marks, so இதையும் நீங்கள் தெளிவாக குறிப்பிட்டுருங்க. ஸோ இணைக்கப்பட்டுள்ள ஆவணங்கள், நகல் விபரங்கள். ஸோ என்னென்ன ஆவணங்களுடைய நகல் இதில் வந்து நம்ம இணைக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சான்றிதழ் எல்லாத்தையும் இணைச்சிட்டு அதில் ஆம் இல்லை அப்படின்றத இணைக்கப்பட்டுள்ளதா இணைக்கப்படவில்லையா அப்படின்றத நீங்கள் வந்து தெளிவாக டிக் பண்ணிடணும். ஸோ இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிக்ளரேஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் கொடுக்குற தகவல் எல்லாமே உண்மையானது அப்படின்னும், இதில் தவறு இருக்குது அப்படின்னு தெரிய வந்தால் நிர்வாகத்தினுடைய நடவடிக்கை கட்டுப்படுகிறேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழியோட நீங்கள் வந்து விண்ணப்பதாரர் கீழே வந்து கையெழுத்து போடணும். என்ன டேட்டில் எந்த இடத்துல கையெழுத்து போடுறீங்க அப்படின்றத தெளிவாக குறிப்பிடணும்.
ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அறிவிப்பு. துணி நூல்துறை ஆணையரகம், கதீட்ரல் கார்டன் சாலை, சென்னை. ஸோ இங்கேருந்து தான் இந்த அறிவிப்பானது வெளியாகிருக்கு. ஸோ இதில் வந்து டிரைவர் வேலைக்கு வந்து 2 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் மொத்தம் 7 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட விவரங்கள் பதவிகளுக்கு தகுதியான விண்ணப்பங்கள் 29/7/2024 அன்று மாலை 3 மணி வரை இவ்வலுவலகத்தில் பெறப்படும். மேற்கண்ட பதவிகளுக்கான சம்பளம், வயது வரம்பு, கல்வி தகுதி மற்றும் இன சுழற்சி போன்ற விவரங்களுக்கு textiles.tn.gov.in அப்படின்ற இணையதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து கொண்டு விண்ணப்பிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான அதிகாரப்பூர்வ அந்த இணையதளத்தில் போனீங்க அப்படின்னா இதற்கான அந்த கல்வி தகுதி மற்றும் இன சுழற்சி போன்ற விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ குறைந்தபட்சம் இதுக்கு வந்து 8th படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து 8th, 10th, 12th, diploma, degree அது மாதிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம்.
ஸோ தமிழக அரசினுடைய துணி நூல்துறை கைத்தறி மற்றும் ஏற்றுமதி அபிவிருத்தி கழகம் இங்கிருந்து வெளியாக இருக்கக்கூடிய இந்த அலுவலக உதவியாளர் மற்றும் டிரைவர் வேலைக்கான இந்த வாய்ப்பை வந்து தகுதியில் விண்ணப்பதாரர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ வந்து அரசு வேலை, அதுவும் 8ஆம் வகுப்பு தகுதிக்கு அப்படின்றது உண்மையிலே ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு. ஸோ தகுதியில் விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உடனடியாக விண்ணப்பிங்க.
ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வேலைவாய்ப்புக்கான அதிகாரப்பூர்வ இணையதளம், அதற்கான அந்த வெப்சைட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த லிங்க்கில் போய்ட்டு முழுமையான தகவல்களை பார்த்து கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.